கண்ணனடி வருவா கமல கண்ணனடி வருவா பூதகி பால் உண்ட கண்ணனே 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 இங்க உலகில் மணிவண்ணனே. அங்கே பாரத போர் முடிக்க பரதனுக்கு சாரதியாக வந்தாய். ஓ அம்மா
பாப்பா
அங்கே பூதகி பாய் உண்ட கண்ணனே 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 இந்த பூமி பயம் தீர்த்த பயனே.
கண்ணனே கண்ணனே ஓ பத்தலகார பாப்பா
ஏ கண்ணு.
ஒரு ஆளு ஊருக்குள்ளார மூணு மட்டுமில்ல வந்திருக்கிறவே எவகிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சால குஞ்சு காணாம.
சரி.
குஞ்சு வேணுமா? குளிச்சு குஞ்சு கேக்குறா. எந்த குஞ்சு?
போ எங்க இந்த ஊரான ஊருக்குள்ள நாங்கள் தன்னந்தனிமையா 3 பேர் வந்திருக்கும் பொழுது ஐயோ நாங்க யாருக்கிட்ட தான் போறது?
இன்னொரு குஞ்சு யாருக்கிட்டயோன்னு போங்க, பார்த்து போங்க.
அண்ணா எங்க கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது ஆளுதான் புடிச்சு விடுங்க பாக்கலாம்.
ஏய், நீங்க பேசுறதுக்கு ஆள் வேணும்.
ஆமாங்க
நம்ம நந்தா கோயிலுக்கு சுத்தி பாரு,
சரி.
பாத்தி
பழனி கோயிலுக்கு போய் பஞ்சாமரத்து கோயில் பீத்தனமங்கிறான் பாரு,
வேணாண்டா.
ஏய்
அவங்ககிட்ட போய் பேசு.
அண்ணா
இங்க பாரு, நான் ஒன்னையும் பீயத்துங்கள, இவங்க சின்ன மச்சனை முன்னும் தான் பீயத்தந்தான்.
ஏமா கண்ணு. ஏய், நான் எப்ப உங்க கூட வந்தேன்?
மத்தாளக்காரன் பெரிய மனுஷன்
அவன் பெரிய மச்சன்.
பெரிய மனுஷன்.
மணியண்ணா
ஏப்பா
அண்ணா
அவங்ககிட்ட நல்லா பேசுவாரா?
நல்லா பேசுவாரு போ.
உன்னை நம்பிதான் போரா இருக்கிறேன்.
பக்கத்துல நான் வரணும்.
நம்பி போங்க.
ஆமா போய் பாக்கட்டுமா?
அந்த பேக் தான் அன்னைக்கு வந்தாலும்
ஓ அண்ணா, ஓ அண்ணா, ஓ அண்ணா,
ஐயோ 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 ஐயோ
ஏன் எனக்கு என்ன நோவாக்குதெல்லாம் ஓடுறீங்க?
ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கல்ல சூடு இல்ல சொரணம் இல்ல தேவை.
சொல்றல ஆளுங்க புட்டவையா இருக்குதா இல்லையாடா?
ஐயோ, கூலிச்சு இந்த போடு போறேன்.
ஏப்பா
இங்க பாரு, கீழே இறங்கி இற போறீங்க. நல்லா உட்காரு, எடுத்து படி மேல உள்ள போடு.
ஏன்டா ஒரு பொம்பளை வருது அவளுக்கு கண்ணு தெரியாது.
ஏய், ஆம்பளை வரனே பொம்பளை ஒண்ணு கணக்கு தெரியாது.
ஏய் என்னடா என்னடா
என்ன என்ன?
பொம்பளைக்கு தானே பெருசு.
அண்ணா இல்ல
இவ்வளவு அழகா வந்திருக்கிறோமே, பொட்டை பிள்ளைங்க 3 பேர் வந்திருக்குமே, நீங்களே பாடுவாயா?
என்ன என்ன ஒண்ணுமே காணோம்.
ஏண்டா ஒரு பொம்பளைகளை கண்டா ஓரம் ஒதுங்கி போக தெரியாது.
சோரோடு பேரு.
ஏய்
ஏண்டா ஒரு பொம்பளைங்க கலந்தா ஓரம் ஒதுங்கி போக தெரியாது உனக்கெல்லாம்.
ஆ
டேய், ஆம்பளை முன்ன போனா நான் புதையில வருவேன்.
ஏய் பாம்பு கடிச்சிருந்தா.
ஏய் புதையில வந்தா பாம்பு கடி செத்து போயிருவேன்.
போதையில வருவேன்.
ஆ
ஆமா.
ஆம்பளை கண்டு பொம்பளை நீட்டா ஓரமா.
ஏய் பொம்பளை கடி நீதான் ஆம்பளை ஓரம் ஒதுங்கி போகணும்.
ஆ
ஆடே, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு.
ஏய் பொம்பளை தானே பெருசு, பொம்பளை இல்லாத ஆம்பளை நீ எங்க இருந்து?
ஆ ஏ பொம்பளை பெருசு, பொம்பளை ஆம்பளை அனுப்பு புட்டவாயா.
ஆ ஐயோ, குளிச்சு மானத்தை வாங்குறாளே. இங்க பாரு, ஆம்பளை இல்லாம நீ எப்படி பிள்ளை பாப்ப?
ஆ நாங்க ஊசி போட்டு பெத்துக்குவோம்.
ஊசி போட்டு பாத்துக்குவியா?
ஆமா.
இறமைக்கு தான் ஊசி போடுவாங்க, உங்களுக்குமா ஊசி போடுறாங்க?
ஆ ஏய் நான் மருந்து கூட போட்டுக்குவோம்.
ஊசியா?
ஆ ஆ
சரி வா, வழியிலே வரலாம். இங்க இருந்து எடப்பாடி ஜிஹெச்சுக்கு இந்த பிள்ளைய கூட்டிட்டு போறேன்.
கூட்டு போய்
ஏய் என்ன நானே வச்சுக்கண்ணா.
சரி நீ வா. இந்த பிள்ளை எடப்பாடி ஜிஹெச் கூட்டு போய் டாக்டர் இந்த பிள்ளைக்கு ஒரு சென ஊசி போடுங்களாம்.
போய் ஆ ஆ யாரு எனக்கு?
டாக்டர் ஒரு சென ஊசி போட்டு விட்டுறாரு. ஆமா, ஊசி போட்டோன்னே நீ மாசமாகி போயிடுற.
ஆ ஆமா.
10 மாசம் ஆகி போயிருது.
ஆ
10 மாசம் கழிச்சு பிள்ளை பெக்கிற.
ஆ ஆ ஆ ஆமா.
பிள்ளை பிறந்துக்குச்சு. பிள்ளைக்கு 6 வயசு ஆகி போச்சு. பிள்ளையை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்துற. ஈசியில அப்பமே 2 சீல என்னன்னு கேட்டா ஊசின்னா சொல்லுவா.
ஏய் மருந்து கூட வச்சுக்குவோம், மருந்து போட்டு கூட வச்சுக்குவோம்.
ஊசியில இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தான்.
ஏய்
அண்ணா அப்படியா இருந்தாலும் பெண்ணார்கள் மறுபடியும் எடுத்து பிடிச்சி விடுவோம்.
போய்
அப்புறம்
அண்ணா ஒரு அழகான ஒரு பெண்களை கண்டா உனக்கு ரசிக்க தெரியாதா?
நசிக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னத்த அப்படி கண்ணத்து மேல விட்டுனா அவ்வளவுதான் மாப்பிள்ளைய.
என்ன
அண்ணா
போரு,
சினிமா பாடல் ஏதாவது
அண்ணா நீ பாடவே போக மாட்டியா அண்ணா?
இவ என்ன பாடையிலேயே தான் போக சொல்றான்.
அண்ணா அண்ணா
அண்ணா பாட்டில் விட்டுனா
பாடுறேன் இருங்க ஐயா.
ஒரு அழகான ஒரு பாட்டுல எடுத்து விடுங்க பாக்கலாம்.
பழசு வேணுமா புதுசு வேணுமா?
எதுலயோ ஒண்ணு விடு பாக்கலாம்.
எதுல பாடுவி?
புதுசு புதுசு. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, தொட்டாங்கூச்சிடி மா தொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவம்மா வந்து நில்லு மாமா முன்னாடி, அடி அழகே அழகே உனக்கு ஓம்ப கொடுக்க.
ஏய் யார் கொடுக்குறாங்க? ஏய்
என்ன ஊரு நாசமா போய் என்னடா வார்த்தை பேசிருக்கிற?
அப்படியே ஒரு பொம்பளை பாட்டு பாடுவேன். ஏண்டா அப்படியே பாடுவேன், அப்படியே பாடுவேன்.
நானும் ரெடி.
இந்த பாட்டு பிடிக்க என்ன கரும்பு வெட்டுறான்?
ஏண்டா
ஏய்
ஐயா ஐயோ சார் பாட்டு எனக்கு பிடிக்கலையே.
புது பாட்டு, சூப்பர் ஸ்டார் பாட்டு கேக்குறியா?
என்ன பாட்டு?
ஆ பாடு பாடு
ஒரு நல்ல பாட்டை பாடு பார்க்கலாம், அழகான பாட்டு.
புது பாட்டு புது பாட்டு.
பார்க்கலாம். ஆமா
ஆமா.
வா நூ காவாலையா நூ காவாலை ஹா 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 ஹா.
ஏய் என்ன பாட்டு இப்படி?
என்ன என்ன சவுண்ட்?
ஐயா
இன்னொரு டைம் விடு, இன்னொரு டைம் விடு.
வா நூ காவாலையா நூ காவால ஹா ஹா.
சவுண்ட் ஏண்டா சவுண்ட் போடுவாங்க ஒரு பொம்பளை சவுண்ட் போடுறான் பாரு, நாசமா போன நாய.
ஊட அடிய
என்ன வேற பாடல் ஏதாவது?
ஏன பானம்.
அண்ணா போனால் போகட்டும்.
கூத்து முடிஞ்சு போயிட்டு வாங்க.
ஏய் இவங்க எல்லாம் போயிட்டு கோயா.
ஏய்.